இதோ Google Earth-ல மறைக்கப்பட்ட 5 ரகசிய இடங்கள். இதுதான் ஏரியா 51. உலகமே ஏலியன் ரிசர்ச் நடக்குதுன்னு நம்புற அமெரிக்காவின் மிக ரகசியமான இராணுவ தளம். இந்த இடத்தை சேட்டலைட்ல கூட கூகுள் தெளிவாக காட்டுவதில்லை. அடுத்தது KOV dam. சாதாரண அணை போல தெரிந்தாலும் இதன் அடியில் ரகசியமான அணு வசதி மையம் இருக்கலாம் என்ற வதந்தி இருக்கிறது. அதனால் இந்த இடமும் முழுக்க பிளர். அடுத்தது சிலேல இருக்கும் டன்டாவ்கோ தேசிய பூங்கா. முழு காட்டுப் பகுதி தெளிவாக தெரியும். ஆனால் நடுவில் மட்டும் மறைக்கப்பட்டிருக்கும் ஒரு பகுதி இருக்கிறது. அங்கே ரகசிய ஆராய்ச்சி தளம் இருக்கலாம் என சொல்லப்படுகிறது. அடுத்தது நெதர்லாந்தில் இருக்கும் அரச மாளிகை. அரச குடும்பத்தின் மிக ரகசியமான அறைகள் உள்ள பகுதி என்பதால் பாதுகாப்பு காரணமாக அந்த இடத்தை கூகுள் மறைத்துவிட்டது. கடைசியாக யுக்ரைன்ல இருக்கும் இராணுவ பகுதிகள். போர் நடக்கும் ஏவுகணை தளங்கள் உள்ள மிக ஆபத்தான இடங்கள் என்பதால் அந்த இடங்களை கூகுள் முற்றிலும் மறைத்து விடுகிறது. கூகுள் கூட மறைக்கும் அளவுக்கு ரகசியமான இந்த இடங்கள் எவ்வளவு ஆபத்தானவை என்று நீங்களே நினைத்து பாருங்கள். பார்ட் 2 வேண்டுமென்றால் இப்போது சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.